நாசமாக்காதே, நாசமாக்காதே,
நாசமாக்காதே, நாசமாக்காதே.
காரைக்கால்
காரைக்கால்
காரைக்கால் சிவன் கோயில் சித்தர்களின் சொத்து,
காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில் கொட்டாதே, கொட்டாதே.
சித்தர்களின் சொத்து.
காரைக்கால் புனித பூமி, காரைக்கால் புனித பூமி.
இந்த இணுவில் பகுதிகளில் வந்து காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அண்மையில் வந்து இந்த நல்லூர் பிரதேச சபையால் வந்து குப்பைகள் பல காலமாக கொட்டப்பட்டு கொண்டு வருது. இந்த கொட்டப்படுற குப்பைகளால் வந்து அந்த குப்பைகள் அங்கே ஒன்று சேர்ந்து அது பிரிகை அடைந்து அதன் மூலமாக துர்நாற்றங்கள் அதிக அதிக அளவில் பரவின வண்ணம் இருக்குது. ஆக அந்த நல்லூர் காரைக்கால் சிவன் கோயிலுக்கு வழிபட வாரவர்களுக்குரிய வழிபட வாரவர்களுக்கும் அது ஒரு இடைஞ்சலாக இருக்குது. அதே நேர பகுதியில் வந்து அங்கே மயானங்களும் இருக்குது. அந்த மயான இறுதி கிரிகைகளை செய்ய வார சந்தர்ப்பங்களையும் வந்து இந்த குப்பையின் துர்நாற்றம் வீசுறதால வந்து அதில் சரியான முறையில் மக்களால் அதில் அதிகளவு நேரம் அதில் நின்று தங்களுடைய கடமைகளில் ஈடுபட இயலாத மாதிரி இருக்குது. மற்றது அதே நேரம் அந்த அந்த குப்பை கொட்டுற பகுதிக்கு அண்மையில் நிறைய மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இப்போ திடீர் திடீரென வந்து அது யாரால் மூட்டப்படுகிறதுன்னு தெரியல, திடீர் திடீரென வந்து தீ மூட்டப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ தீ மூட்டுறதால வந்து அங்கே கொட்டப்படுற அந்த குப்பைகளுக்குள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள், இலத்திரனியல் கழிவுகள், உலோகப் பொருட்கள், அப்போ இது மூலமாக வந்து நச்சுத்தன்மை வந்து வாயுவில் கலக்குது. இந்த வாயுவோடு சேர்ந்து வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற அந்த சிறுவர்கள், குழந்தைகள் அதை சுவாசித்து அதால் பலர் பலர் வந்து நோய்வாய்ப்படுறதுக்கான சந்தர்ப்பங்களும் வருது. இப்போ இது சம்பந்தமாக நாங்கள் இந்த இந்த குப்பையை யார் அதில் கொட்டுறது, என்ன அடிப்படையில் அதில் கொட்டினோம் என்று சொல்லி நாங்கள் நல்லூர் என்ற அந்த குப்பை கொட்டுற இடம் வந்து நல்லூர் பிரதேச சபைக்குரியது. அப்போ நல்லூர் பிரதேச சபையில் இது சம்பந்தமான கேள்விகளை வந்து நாங்கள் ஆர்டிஏ தகவலறியும் சட்டம் மூலமாக விசாரித்திருந்தோம். இது எந்த முறையில் நீங்கள் அந்த இதில் அனுமதி பெற்றா இந்த இடங்களில் இந்த குப்பை குப்பை கொட்டுற இந்த நிகழ்வை செய்கிறீங்கள் என்று கேட்டால் அதற்குரிய பதில் வந்து அவர்களால் முறையான முறையில் தெரியல, சரியான முறையில் அது அனுமதி பெறப்பட்டிருக்கிறதுன்றதுக்குரிய எந்த ஒரு தரவையும் அவர்களால் தர முடியல. அதே நேரம் இதால் அந்த குப்பைகளை கொட்டுறதுக்கு வந்து சரியான திட்டங்கள் நடைமுறைப்படுத்துதா, அதற்கு அந்த குப்பைகளை கொட்டப்படுற குட்டை குப்பைகள் வந்து சரியான முறையில் அகற்றப்படுதா, இது எப்படி நீங்கள் அகற்றுறீங்க? இந்த குப்பையை அங்கே ஒவ்வொரு கிராமங்களில் இருந்தும் டிராக்டர் மூலமாக சேகரித்து கொண்டு வாரீங்க, சேகரித்து கொண்டு வந்து அங்கே கொட்டி போட்டு அதை வந்து பிரிக்கணும், பகுப்பாய்வு செய்து பிரித்து அந்தந்த முறையில் வந்து அதுகளுக்குரிய மீள் மீள் சுழற்சி முறையில் வந்து அதுகளை பாவிக்கிற தன்மையை வந்து பிரதேச சபை தான் இதை பார்க்கணும். பிரதேச சபை என்ற அந்த நல்லூர் பிரதேச சபை என்ற உறுப்பினர்கள் இதில் கவனம் கொள்ளணும். நாங்கள் இதை எப்படி நீங்கள் செய்கிறீங்கள் என்று கேட்டதுக்கு வந்து பிரதேச சபையால் எந்த விதமான பதிலும் வந்து எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவை ஒரு ஆனால் அலட்சிய போக்கில் அதை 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 க கையாளினம்ன்றதை தான் நாங்கள் அதிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த முறையில் தான் அந்த இதால் அந்த கிராமத்து மக்கள் வந்து ஆத்திரப்பட்டு இந்த இதை எப்படியாவது நிறுத்தணும் என்று பல பலருக்கும் வந்து எழுத்து மூலமான கடிதங்களை சமர்ப்பித்த போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்போ அண்மை காலத்திலையும் வந்து திடீர் திடீர்னு நெருப்ப மூட்டுற அலுவலை பார்க்கணும், நெருப்ப மூட்டுறது ஆரண்டு போய் நாங்கள் அவைகிட்ட கேட்டால் அவையும் அதுக்குரிய தாங்கள்லாம் நெருப்ப மூட்டுறோம்ன்றதையும் அவை ஒத்துக்கொள்ளையில். ஆனால் அது வந்து ஒரு தவணை முறையில் வந்து அது குப்பைகள் வந்து அதிகமாக மலை போல சேர்ற நேரங்களில் வந்து அது வந்து நெருப்பு மூட்டப்பட்டிருக்குது. அப்போ இப்படியான செயற்பாடுகளை வந்து இந்த பிரதேச சபை நிறுத்த வேணும் என்று சொல்லியும், அதே நேரம் இந்த மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்றதுக்கான காரணம் வந்து இந்த பிரதேச சபையால் எடுக்கப்படுற இந்த நடவடிக்கைகளை வந்து இவர்களும் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இவர்கள் அதை கண்டு அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க, ஏன்னா சுற்றுச்சூழல் அதிகார சபை இங்கே இருக்குது. அப்போ சுற்றுச்சூழலில் வந்து வேறு ஒரு இடங்களில் வந்து நாங்கள் சுற்றுச்சூழல் சம்பந்தமான அனுமதி எடுத்து ஒரு விடயங்களை நடத்துகிற போது அது சம்பந்தமான ஆராய்வுகளை செய்கிறவ ஏன் இந்த பிரதேச சபையால் கொட்டப்படுற இந்த குப்பைகளை வந்து இவர்கள் சரியான முறையில் அகற்றார்களா, இதுக்குரிய கழிவகற்ற நடைமுறைகளை மேற்கொள்கிறார்களா என்றதை ஏன் இவர்கள் கேட்காம இருக்கிறார்கள் என்றதுக்காகவும் இவர்கள் அதில் கவனம் செலுத்தணும் என்றதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறோம்.